Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, போகட்டும் போகட்டும் என்று என் மனதையும் கல்லாக்கி கொண்டு வைத்து விடலாம் என்று இருந்தால் என்னையே சோதித்து பார்க்கிறார்கள். என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, நடந்து கொண்டிருப்பதை நீ கேட்டால் ஒரு புறம் மனம் விட்டு சிரிப்பாய். வேண்டாம், என் குழந்தை வாழ வேண்டும், என் குழந்தைக்காக பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு நானும் வாய்விட்டேன் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கை கெட்டுவிடுமே என்று தான் இது நாள் வரை நான் பொறுமையாக இருந்தேன். கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், நீயும் அதை பெற்றுக்கொண்டே இருக்கிறாய் என்று புரியாமல் இருக்கிறாயா? கொடுமைகளை தான் யாரை பார்த்து சொல்கிறார்கள் சாயப்பா, எனக்கு புரியவில்லையே என்று புலம்புகிறாயா? எல்லாம் உன் புகுந்த வீட்டை வீட்டை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை பார்த்தால் சிரித்து மகிழ்ந்து பேசும் அவர்கள் உனக்கு பின்னால் ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்று எனக்கே குழப்பமாகத்தான் இருக்கிறது. எத்தனை அழகான வார்த்தை, எத்தனை இன்பமான இனிமையான வார்த்தைகளை பேசி உன் கைக்குள் வைத்துக்கொண்டு நீ திரும்பி இந்த இந்த புறம் வந்த பிறகு உன் பின்னால் பேசுகிறார்களே, பின்னால் பேசுபவர்களை நினைத்து என்றும் வருந்தக்கூடாதுதான். ஆனாலும் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. எதற்காக நீ அவர்களை முழுமையாக நம்புகிறாய்? பல காரியங்களை அவர்களை நம்பி இருக்கிறாய். இதுதான் தவறான செயல் குழந்தையே. நீ அவர்களை நம்பாமல் இருந்தால் நானும் இதை பற்றி பேசியிருக்க மாட்டேன். ஆனால் நீ முழுமையாக அவர்களை நம்பி நம்பி நம்பிக்கை துரோகத்தை அழகாக அவ்வப்போது அவர்களிடம் பெற்று கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் அவர்களிடத்தில் இருந்து தான் வருகிறது என்று தெரியாமல் மீண்டும் மீண்டும் உன் பிரச்சனைகளை எல்லாம் அவர்களிடத்தில் தான் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றாய். என்ன இது, தெரியாத உன்னை இப்படி செய்கிறார்களே என்று என் மனம் பதறுகிறது குழந்தையே. உன்னை மட்டும் பேசினால் சரி, ஆனால் உன் துணையிடமும் உன்னை பற்றி தவறாகத்தான் பேசுகிறார்கள். உன் துணையும் குழம்பித்தான் நின்று கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் அவளிடம் பேசும்போது எத்தனை அழகாக இன்பமாக பேசுகிறாய், ஏன் பின்னால் அவளை பற்றி குறைகளை என்னிடம் மட்டுமே கூறிக்கொண்டிருக்கின்றாய் என்று உன் வாழ்க்கை துணையும் குழம்பித்தான் நிற்கிறது. இதனால் உங்களுக்குள் பிரிவுகள் வரக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பிறருடைய எண்ணத்திற்கு ஏற்றபடி நீயும் யார் என்ன சொன்னாலும் கேட்டு விடாதே. இப்போது எதற்காக வந்தேன்? பொறுமையை இழந்தேன். உன் சாயப்பா செய்யக்கூடிய காரியம் என்ன? அவர்களை நான் என்ன செய்யப் போகிறேன்? உன் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு சொல்லட்டுமா? சொன்னால் கைத்தட்டி சிரிப்பாயா? நீ அப்படிப்பட்ட ஒரு வேலையை இன்று நான் அவர்களுக்கு கொடுக்கப் போகின்றேன்.
விழுந்து அடித்து கொண்டு தவறு செய்தவர்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்று ஓடோடி வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கை துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் அதற்காக அவர்களுக்கு நான் கொடுக்க போகும் பரிசு சவுக்கடி. எத்தனை பெரிய ஒரு சவுக்கடியை இன்று அவர்கள் பெற்று ஓடோடி வந்து உன் காலில் விழப்போகிறார்கள் பார். அக்கிரமம் அநியாயம் செய்தவர்கள் நல்லவர்களின் காலில் விழத்தான் செய்ய வேண்டும் என்றும் உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.